ஹாய் மக்களே, இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் தேர்ட்டி ஆச்சு. ஸோ இப்போ வந்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து ரெண்டாவது மொட்டை பழனியில் எடுக்க போகிறோம். ஸோ விசு வந்து பிளான் பண்ணிட்டாங்க, சரி பழனியில் போய் ரெண்டாவது மொட்டை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மொட்டை வந்து கொச் குச்சனூரில் தான் எடுத்தோம். செகண்ட் மொட்டை பழனியில் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு விசு மங்களகரமாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அப்பா வரலை, ஸோ அப்பா வரலன்ட்டாரு, நாங்கள் மட்டும்தான் போனோம். சரி அப்படின்ட்டு போகிற வழியிலே பசி எடுத்துருச்சு. எனக்கெல்லாம் ரொம்பவே பசி, என்னன்னே தெரியல. அப்புறமா ஒரு ஹோட்டலில் வந்து நிப்பாட்டிட்டு டீ மட்டும் தான் குடித்தோம். ஏன்னா அப்படி டேரெக்டாக பழனியில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நான் டீ குடிக்கலை, நான் ஒரு சமோசா மட்டும் சுட சுட சாப்பிட்டு அவர் பிள்ளைகளை கொஞ்ச நேரம் விளையாட விட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. என்னமோ மாதிரியே மனசு இருக்குது, கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கோயிலுக்கு போனோம். ஏன்னா நம்ம மனு மனுஷங்கள்கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்டே நம்மளோட இதை அர்ப்பணிச்சிடணும், அதனால தான். ஸோ அதனால் வந்து தான் தம்பிக்கு மொட்டை எடுக்கிறோம். அதுக்கடுத்து வந்து டே டைரெக்டாக பழனி போயாச்சு. பழனி போயிட்டு அதுக்கடுத்து நாங்கள் சாப்பிட்டு வந்து சாப்பிட்ல, அப்படி உள்ளே போயிட்டோம். உள்ளே போனதுக்கப்புறம் நான் ரொம்ப சரியான கூட்டம். அப்புறம் வரிசையாக கடையாக வச்சுருந்தாங்க, உள்ளே சாப்பாடு இதெல்லாம் கடையெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே போய் தான் நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கடுத்து வந்து தம்பியும் தனுவும் வந்து எப்பயும் போல் ஃபைட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கொட்டு வாங்கின இடத்துல எப்பயும் போல் எங்கேயும் நடக்கிறது தான் அப்படின்ற மாதிரி சண்டை போட ஆரம்பித்தாங்க. அவங்கள சமாதானம் பண்ணி அள்ளிட்டு போயாச்சு. அதுக்கடுத்து வந்து தம்பியை மொட்டை போட உட்கார சொல்லியாச்சு. தம்பி வந்து ரொம்ப அழுதுட்டியான். அவனை பிடிக்கவே ரெண்டு மூணு பேர், அதுவும் இன்னொரு பையன் பக்கத்துலேயே உட்காந்துருக்கான், தம்பி மாதிரி தான். ஆனால் அவன் அழுகவே இல்லை. அவங்க அப்பாவா மாமா வந்து இல்லை, ஒரே ஆள் ஹேண்டில் பண்ணுறாரு. அவன் பாட்டுக்கு ஆடாமல் இருக்கானே, இவனை பிடிக்க எத்தனை பேர் இருப்பாங்க. போன வட்டம் ஃபஸ்ட்டு மொட்டை எடுத்தப்பெல்லாம் ஐயோ கடவுளே, அஞ்சு பேருக்கிட்ட பிடிச்சிருந்தாங்க. அவ்வளோ அழுக. ஏன்னா சின்ன பையன் இல்லை, லைட்டாக ஷேக் பண்ணாலும் இதாயிரும். எனக்கு வேறு பயம், இவன் வேறு ஆடிக்கிட்டே இருக்கான், அழுகுறானா ரொம்ப அழுதான், எனக்கு உடம்பு முடியாமல் போயிடும். அது வேறு சங்கட்டமாக இருந்துச்சு. டக்குன்னு எடுத்து முடிச்சா போதும்டான்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதுக்கடுத்து ஒரு வழியாக எடுத்தாச்சு. ரொம்ப அழுதுட்டு என் பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறமா சரி உள்ளேயே வந்து குளிக்கிறதுக்கு தனியாக இடம் இருந்துச்சு. நாங்கள் சுடு தண்ணி வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டோம். ஏன்னா எல்லாருக்குமே உடம்பு முடியல. எனக்கெல்லாம் வசமான சளி வேறு, வாய்ஸே மாறி இருந்துச்சு. அதனால தான் நான் அப்பயே வாய்ஸ் கொடுக்கல. ஸோ தனியாக எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் இருந்தேன். ஏன்னா அவ்வளோ கொடூரமாக இருந்துச்சு வாய்ஸு. அந்த சளி குறையவே மாட்டுது. கிட்டத்தட்ட மூணு வாரம் நாலு வாரம் இருக்குது. அதனால் எல்லோரும் உடம்பு பார்த்துக்கோங்க, ஓகேவா? அதனால் ஒரு ஆளுக்கு வந்தால் ஒரு ஆளுக்கு வருது. ஏன்னா தம்பிக்குமே சளி. அதனால தான் சூடாக்கி இந்த வாளியில் கொஞ்சம் கொண்டு வந்தோம். அதை பச்சை தண்ணி மிக்ஸ் பண்ணி சும்மா லைட்டாக மட்டும் ஏன்னா நம்ம அங்கே குளிக்கணுன்றதுக்காக குளிச்சாச்சு. தம்பியை வீட்டில் போய் நல்லா குளிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க வச்சுட்டு அவருக்கு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. அதுக்கடுத்து வந்து ஏன்னா எனக்கு தம்பிக்கு வந்து இந்த தலையில் சந்தனம் இதுகெல்லாம் தடவுவாங்கள்ல, அப்போ அந்த இது குளிர்ச்சி வேறு, அது வேறு பயம். பட் இருந்தாலும் அது ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நமக்கு விஸ்வா எங்கே தடவுறாங்கன்னு சொல்லிட்டு தேட போயிட்டாங்க. ஆனால் ஆக மொத்தம் நாங்கள் இருந்த இடத்துலேயே அந்த சந்தனம் இதுகெல்லாம் தடவி விடுற ஆள் இருந்தாங்க. நாங்கள் அதை பார்க்காம இவங்க போய் வரிசையாக தேட போயிட்டாங்க. அதுக்கடுத்து ஃபோன் போட்டு வர சொல்லி பக்கத்துலேயே இருந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து தம்பிக்கு வந்து சந்தனம் இதெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சரி மொட்டை எடுத்தாச்சு உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். ஆனால் என்ன ஒன்று செம்ம கூட்டம், ஒன்றும் முடியலை. வெயில் வேறு, இதில் உடம்பு வேற முடியலையா, எனக்கெல்லாம் ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனாலேயே நான் மேலே என்னால் கோயிலுக்கு போகவே முடியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை போயிருக்கேன், அப்போ நடந்தான் போனோம். அப்போ பாப்பா மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ நாங்கள் போனப்போ என்னால் முடியலை. பட் இருந்தாலும் நடந்து கீழே வந்தாச்சு. இந்த டைம் வந்து ச உடம்பு முடியாதுக்கு அதுக்கும் இருமல் சளி காய்ச்சல் எல்லாம் ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் போகவே இல்லை. இன்னொன்று என்ன ப்ளஸ்னால் அங்கே வண்டி வச்சுருந்தாங்க. அதனால் அதில் ஏறி போக ஏறி வரவுமா இருந்தோம். அங்கே உள்ளே மேலே போகிறதுக்கு ட்ரெயின் ரோப்பா அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் போய் பார்த்தா அதை விட கூட்டம். அதனால் ரெண்டு இதுக்கும் மாறி மாறி நாங்கள் போய் செல்லும் உள்ளே அலௌடு இல்லைன்ட்டாங்க. அதுக்கடுத்து செல்லுக்கு தனியாக காசு கட்டி வச்சு வேஸ்ட்டாக தான் போச்சு. ஏன்னா எல்லாரோட செல்லுக்கும் ஒரு செல்லுக்கு அஞ்சு ரூபா நினைக்கிறேன். ஸோ எல்லாரோட செல்லும் கொடுத்துட்டு நாங்கள் ரோப் ஏற போயிட்டோம். ஆனால் அங்கே கூட்டம் மூணு மணி நேரம் ஆகுன்ட்டாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ட்ரெயின் ஏறுறதுக்கு போவோம்னு சொல்லிட்டு இதே வண்டியிலேயே நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே அங்கிட்டு சுற்ற இங்கிட்டு சுத்தம் ஜாலியாக சுற்றிக்கிட்டே இருந்தோம். லாஸ்ட்டாக டயர்டானது தான் மிச்சம். அதுக்கடுத்து என்ன பண்ணடா அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாட்ட எங்களால் முடியலை, நாங்கள் வேணால் கீழே வெயிட் பண்ணுறோம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னோடனே கோயிலுக்கு விசும் என்னோடய தம்பியை மட்டும் மேலே போயிட்டு வந்துட்டாங்க. டக்குன்னு மேலே போயிட்டு சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு வெற்றிகரமாக வந்து கீழே வந்துட்டாங்க. பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா யூரின் ஸ்மெல்லு வேறு தாங்க முடியல. அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இங்கிட்டு தள்ளி வந்து உக்காந்தாச்சு. அதுக்கடுத்து அப்படியே கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறப்ப தான் கொஞ்சம் தூரம் வந்துட்டு தான் சாப்பிட்டு, நாங்கள் எல்லாமே வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம். அண்ணன் அவங்களுக்கு மட்டும் நான்வெஜ்ஜு. நாங்கள் விரதத்தில் இருந்தோம். ஸோ அதனால தான் சரி ஒரே தான் விரதத்தை வீட்டில் போய் மு அவ்வளோதான் விரதத்தை வீட்டில் போய் முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டோம். எனக்கு ஒரே காது வலி, அதனால் வந்து நான் காரில் தூங்கிட்டேன். எனக்கு தெரியாமலே விஸ்வா பண்ண சம்பவத்தை பாருங்கள், எப்படி ஆயா மாதிரி இருக்கேன், என்னை வீடியோ எடுத்துட்டாங்க. இதுக்கடுத்து அவ்வளோதான், டேரெக்டாக நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.